மாமன் கூட சேர்ந்திருப்போம் மதுர வீரன் பொம்மி போல, சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் தங்கம்தான் திருவாணி. மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். திருவாணி சேல. ஹாய், வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் டினோ, லஞ்ச் முடிஞ்சுதா? தமிழா தமிழா நாளை நம் நாளே. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொன்னி ஆவணியில் செய்தி சொன்ன செய்தி சொன்ன மன்னவருதான் எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர். கேமரா பார்த்தீங்களா? பார்த்தேன் தங்கம், நிறைய பார்த்தேன். பட் என்னன்னா இந்த இது பேர் என்ன, Insta360 இருக்கிறதுல கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு தோணுது மற்றது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது. திருவாரூர் பார்ப்போம், அதே பிளான் பண்ணுவோம். Go 3. யாரையும் காணோம். ஆமா, லக்கி பிரைஸ் யாரையும் வரல. எல்லாம் தமிழ் புத்தாண்டுக்குள்ள பிஸியாக இருக்காங்க போல இருக்கு. இந்த பிரேமலுன்னு ஒரு படம் வந்திருக்கு, பார்த்தீங்களா? நான் வந்து அதை சஜெஸ்ட் பண்ணுறேன், அந்த படத்தை பாருங்க.
Kunal Malhotra channel. Okay. இல்லை, அதை பற்றி இந்த நான் வேற ஒரு 2-3 வீடியோஸ் பார்த்தேன் கோ 3ல, நல்லா இருக்கு. 4K videos வரைக்கும் எடுக்கலாம். I think அது நல்ல ஆப்ஷன் தான் தோணுது. இன்ஸ்டா கோ 3, ஆமாம், நல்லா தான் இருக்குது. லக்கி பிரைஸ் வாழ்த்துக்கள். அது என்ன லக்கி பிரைஸு? சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. 2:30, எப்பவும் 3:30. லீவுனால நான் நான்வெஜ் தான் எப்போவுமே. டியூட்டி டைம்னா 3:30, லீவுனா 2:30. லக்கி பிரைஸ் எதனால அந்த பேர் வச்சிருக்கிறீங்க mister lucky prize? Raita sweet நான் இப்போ தான் சாப்பிட்டேன். Chicken biryani 65, mutton gravy, egg etcetera. Raita sweet. இவ்வளோலாம் சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுறது? நான்வெஜ் ஆக்சுவலி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. Insta 360 X3 creator வந்து 56 ரூபா வருது. கோ 3 வந்து 61 ரூபா வருது. கிட்டத்தட்ட ஒரு ஐஃபோனோட ரேட் வருது. இதில் டயட் வேறயா? ஏப்பா இப்படி சாப்பிட்டுட்டு அதை டயட்னு சொன்னீங்கன்னா என்னப்பா பண்ணுறது?
பிரேமலு படம் பார்த்தியா? சூப்பர். என் ஒய்ஃபு, என் குழந்தை லக்கி பிரைஸ். சூப்பருங்க. Extraordinary explanation. வாழ்த்துக்கள். போ, அம்மாட்ட போ. போ. ம். திருவாரூர். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான் காலையில செய்தி சொல்லி. வாங்க, வணக்கம், வணக்கம், வணக்கம்.